கூலிக்கும் சம்பளத்துக்குள்ள பெரிய வித்தியாசம். சம்பளம் மாத கணக்கில் அங்க பெர்மனண்டா எனக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உடைய மக்களுக்கு கொடுக்கப்படுவது சம்பளம். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சாதான் நான் சொல்ல போறதெல்லாம் விளங்கும். கூலி அன்னன்னைக்கு எனக்கு செய்ததுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்ப திராட்சை தோட்டத்தின் எஜமான் என்ன செய்யப்பானா, தன்னுடைய திராட்சை தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு ஆட்களை கொண்டு வந்தா, நீ வாப்பா, நாள் முடிஞ்ச உடனே நான் உனக்கு ஒரு கூலி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். இது பழைய ஏற்பாட்டிலேயே சொல்லப்பட்டதுதான். கொஞ்சம் வேதமா பார்க்கலாம். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல வாசிக்கலாம்.
பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக.
பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக.
கூலிக்காரனுடைய கூலி
கூலிக்காரனுடைய கூலி விடியற்காலம் மட்டும்
விடியற்காலம் மட்டும் உன்னிடத்தில் இரு இருக்கலாகாது.
உன்னிடத்தில் இருப்பலாகாது. நல்லா கவனிக்க, அன்னைக்கே கொடுத்திருப்பான். அவன் வீட்டுக்கு போகும்போது அவன் மனைவி பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆகாரத்தை, பொருட்களை, தேவையை சந்திப்பதுக்கு அன்னன்னைக்கே கொடுத்திருப்பான். கூலிக்காரனுக்கு அன்னன்னைக்கே கொடுத்துரு, அவன் கை அதை கையில பிடிச்சு வச்சுட்டு இருக்காதான்னு சொல்லி ஆண்டவர் லேவியராகமத்திலே ஜனங்களுக்கு அறுநூத்தி முப்பது கட்டளை மோசே கொடுக்கும்போது ஒண்ணு கொடுத்தாரு. வெரி குட், நல்லா கவனிங்க நான் சொல்ல போறது. ஆனா அந்த கூலி தான் பின்னதாக பழைய பல காரியங்களிலே உபயோகப்படுத்தப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நிறைய கூலிகளை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த கூலியை பற்றி சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக புரிந்துட்டா, நான் பிரதிபலனை எதிர்பார்க்கிறவனா கூலியை எதிர்பார்க்கிறவனா என்பதை நீங்கள் தீர்மானிக்க போறீங்க. சம்பளத்திலிருந்து விடுதலை ஆயிட்டீங்க. இயேசுவிடத்துல வந்ததுனால பாவத்தின் சம்பளத்திலிருந்து விடுதலை ஆயிட்டீங்க. அவருடைய ரத்தம் உங்களை கழுவுனதுனால, அவருடைய ஆவி உங்களை நிரப்பினதுனால, அவருடைய நாமம் உங்களுக்கு சொந்த காலமா சொந்தமானதுனால நீங்கள் நீதிமானங்களாக்கப்பட்டிருக்கீங்க. அந்த சம்பளம் உங்களுக்கு இன்னும் கிடைக்க போறதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா கூலிக்கும் பிரதிபலனுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாதனாலதான் இன்னைக்கு ஜெப வாழ்க்கை அதிகமாக இப்படி மாறி கொண்டு வருகிறது. அதைத்தான் நாம் நம்புகிறோம். ஆண்டவரிடத்துல சேர்வதற்கு இப்படி ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் அதைத்தான் விளங்க வைக்கிறதுக்கு நான் சொல்ல போகிறேன் சில காரியங்களை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கூலி உண்டு. அதை குறித்து நான் வேதத்தில் இருந்துக்கிற வசனங்களை நான் உங்களுக்கு முன்னதாக கொண்டு வர விரும்புகிறேன். முதலாவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்படியே
அப்படியே மோவாபின் மூப்பரும் மீதியானரின் மூப்பரும் குறி சொல்லுதலுக்குரிய கூலியை.
அப்படியே ஆ ம் ஓஹோ, குறி சொல்லுதுக்குன்னு ஒரு கூலி இருக்குதோ?
ஹலோ, பிலேயாம் என்கிற கள்ள தீர்க்கதரிசியை குறித்து வேதம் அடிக்கடி சொல்கிறது. அந்த பிலேயாம் என்ன வேலை, எப்படி சம்பாத்தியம் பண்ணினான்? குறி சொல்லுவதற்குரிய கூலியை எடுத்துக்கொண்டு போனார்கள். ஓஹோ, நல்லா கவனிங்க. இந்த பகுதிகளில் உங்களை சுத்தி ஏராளமானவர் இந்த குறி கேட்கறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்ப குறி சொல்வதற்கு பிலேயாமுக்கு அவனுக்கு கூலி கொடுக்கப்பட்டது. அதுவும் கூலி தான். அதுக்காக தான் அந்த வசனத்தை காட்டுறேன். அதுக்கு பேர் என்னதான்? கூலி தான். சில நேரங்கள்ல பக்கத்து ஊர் ராஜா தன்னோடு ஒரு பகைஞனை எதிர்க்கிறதுக்கு பலம் இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற ராஜாவை அவனுடைய படைய கூலியா நியமித்துக் கொள்வான். அதுக்கு பேரு கூலி படை. Kuwait தேசத்துக்கு போயிருக்கும் போது அந்த Kuwait தேசத்தை சதாம் ஹுசேன்ங்கிறவர் காலத்துல, இப்போ அவரை தூக்கு போட்டு தலையை தனியா எடுத்து தான் அவரை புதைச்சாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். சதாம் ஹுசேன்கிற அந்த ஈராக்கினுடைய அதிபர் Kuwait தேசத்தின் மேல கண்ணு போட்டு, Kuwait தேசம் நல்ல செழிப்பான தேசமா இருந்ததுனால ஒரு ஆளை கூட கொல்லாம Kuwait தேசத்தை ஒரு ராத்திரியில பிடிச்சிட்டார். ஒரு ராத்திரியில் ஒரு ஆளையும் கொல்லல. அப்ப நான் கேட்டேன், நான் அங்க போயிருக்கும் போது கேட்டேன், எனக்கு நல்ல அரசாங்கத்துல ஒரு பதவியில நல்ல பதவியில இருந்த ஒரு சகோதரன் என்னை கொஞ்சம் இந்த Kuwait நகரத்தை, அது ஒரு பட்டணம் தான் Kuwait, பெரிய இடம் இல்லை, அதை தான் சுத்தி காட்டுறதுக்கு கொண்டு போகும்போது நான் எனக்கு இந்த கேள்வி பல நாட்களாக மனசுல இருந்ததுனால நான் அவரை பார்த்து கேட்டேன், சதாம் ஹுசேன் தாராளமாக கேக் வாக்குன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, உள்ள வந்து முழு காரியத்தை எடுத்துட்டு போயிட்டான், வீட்டை கொள்ள எடுத்துட்டு போயிட்டான், டிவி கூட எடுத்துட்டு போயிட்டான் நிறைய வீட்டுல இருந்து, எப்படி அவங்க ஆட்கள் எப்படி வந்து எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு கேட்டா அவர் சொன்னாரு, அண்ணே எங்க குவைத்துக்காரங்கெல்லாம் உள்ள நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குனான், பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்டு தூங்குனான். அவங்க படைக்கு வச்சிருந்ததெல்லாம் பங்களாதேஷ் ஆட்கள். பங்களாதேஷ் ஆட்களை பார்த்து சதாம் ஹுசேனுடைய டேங்க்ஸ் கொஞ்சம் வந்த உடனே அவன் விட்டு ஓடிட்டான். அதனால சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. அந்த படைக்கு பேர் தான் என்ன படை? கூலி படை. பக்கத்துல வந்து கையை பிடிச்சு கேளுங்க, இந்த சர்ச்சில் நீங்க கூலி படையா? நான் கேட்குற கேள்வி தப்பா நினைக்கக்கூடாது, பட் யோசித்து சொல்லணும். நல்லா கவனிங்க. இந்த சபைக்கு சிலர் கூலிப்படையா வந்து உதவி செய்யறதுக்கு வருவாங்க. முதல் சம்பளத்திலிருந்து வந்துட்டாங்க, நான் கூலி தான். சபைக்கு போனான்னு எனக்கு என்ன கிடைச்சது? பக்கத்தில் இருக்கவங்களேங்க, கூலிக்கு வந்தீங்கன்னா கூலி கிடைக்கும்.
கூலிக்கு வர்றவங்க மாத்திரம் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சுதாரிப்பா இருக்கீங்க. ஒருவேளை நம்ம பிலேயாம் மாதிரி குறி சொல்கிற கூலியை பெறாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஏதோ ஒரு உதவிக்கு வரும்போது ஒரு எதிர்பார்த்தலோடு வந்தால் அதற்கு பேரு கூலிப்படை. ஹலோ, கொஞ்சம் இடிக்க தான் ஆரம்பிச்சிருக்கு, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. If I come to a gathering, the church services, சபை கூடி வருதலுக்கு நீங்கள் ஒரு எதிர்பார்த்தலோடு கூட, என்ன எனக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஆமாம், இந்த நாட்கள் நம்ம கையில் மொபைல் இருக்குது. அதுவும் நம்ம பைபிள்லாம் இப்போ தூக்கிட்டு வர்றதில்லை நிறைய பேர். உங்கள் நீங்கள் எல்லாம் நோட்ஸ் கீட்ஸ் எடுக்கிறீங்க, சோத்திரம் நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறார் பாஸ்டர். ஆமாம், எல்லாம் மொபைல்லே பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் நிறைய சபையில் பின்னால் சில நேரம் நான் போய் உட்காந்துருக்கேன். ஏன்னா பிரசங்கம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், பின்னால் உட்காந்து பார்க்கலாம் சபை. அங்கே இந்த பக்கம் ஒரு பையன் உடனே வாட்ஸ்அப்பை பார்த்து அவன் அவன் அவர் வசனம் சொல்லுவார், இவன் இவன் வாட்ஸ்அப்பில் தேடிக்கிட்டு இருப்பான். ஆமாம், ஏத்தால அந்த பக்கம் ஒரு அம்மா இருப்பாங்க. அந்த ரெண்டும் I love you, I love you எல்லாம் அங்கே அங்கே தான் நடக்கும். அப்போ அவன் வந்தது காரணம் என்ன? ஏதாவது கிடைக்குமா? யாராவது கிடைப்பாங்களா? லிசன், நல்லா கவனிங்க. Why you come to the church? Please understand. ஐயா, எதற்கையா சபை கூடி வருதலுக்கு வருகிறோம்? சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள் என்று பிரசங்கத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த வசனத்தை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சபை கூடி வருதலுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம்.
கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல.
ஆ சபை வசனத்தை சொல்லி சொல்லுமா, அப்பதான் மற்றவங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
எபிரேயர் பத்து இருபத்தஞ்சு.
பத்து இருபத்தஞ்சு வாசிக்கலாம்.
சபை கூடி வருதலை
சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல.
சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
நல்ல கவனிங்க. அப்ப முன்னால இருக்கிற வசனத்தை வாசித்தாதான் இந்த வசனம் விளங்கும். அப்ப முன்னால இருக்கிற வசனத்தை வாசிங்க.
மேலும்
மேலும்
அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி
அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி.
ஒருவரை ஒருவர் கவனித்து.
இதுக்கு தான் சபை கூடி வர்றோம். அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி. சபை கூடியல் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போறீங்கன்னு வைங்க, நீங்க இந்த வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க? என்ன கேள்வி கேட்பீங்க? இன்னைக்கு யார்ட்டையாவது கொஞ்சம் அன்பை காட்ட முடிஞ்சுதா? இன்னைக்கு யாரா யாருக்காவது ஒரு நல்ல காரியம் செய்ய முடிஞ்சதா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு நீங்க சபை கூடி வந்ததில் ஒரு திருப்தியோடு கூட போக முடியும். இன்னைக்கு சூப்பரா இருந்தது பிரதர் Worship.
ரொம்ப திருப்தியா இருக்கு. சிலர் இந்த சூப்பர் ஆராதனையை தங்களை திருப்திப்படுத்த, யாரை திருப்திப்படுத்த வந்தோம்? பிரியப்படுத்த. நான் அதுக்கு சொல்ற பேரை இங்க சொன்னேன்னா உங்களுக்கு ஆகாது. டுடேஸ் Worship, இன்றைக்கு இருக்கிற அநேக துதி ஆராதனைகளில மக்கள் தாங்கள் திருப்தி அடைந்தமா, தாங்கள் நலம் பெற்றமா, தங்களுக்கு நல்லா இருந்ததா, தங்களுக்கு நல்லா உற்சாகமா இருந்தா என்பதிலே கவனமா இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு துதி செலுத்த வரவில்லை. ரொம்ப சோர்வா இருந்தது, ஆராதனைக்கு போனேன், அப்படியே தூக்கி விட்டாரு பாரு பாஸ்டர். என்ன தூக்கி விட்டாரு? நீ வந்த நோக்கமே சரியில்லையடா. வேதம் சொல்கிறது அன்புக்கும் நற்கிரியலுக்கும் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
விட்டுவிடாமல். அது ஆங்கிலத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரை உற்சாகப்படுத்தக்கூடும். புத்தி சொல்கிறதை வேதம் சொல்கிறது, எக்ஸார்ட் ஈச் அதர். நான் வந்தேன்னா இத்தனை பேர்ல யாருக்காவது கொஞ்சம் தூக்கி விடுற மாதிரி கொஞ்சம் பேசிட்டு போயிருக்கணும். அவங்க வந்தது, எப்பா நான் போனேன், அந்த பிரதர் என்னை படிச்சு நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண பிரதர் நேத்து அப்படின்னு சொன்னார்னா எனக்கு தூக்கி விடு. ஓ, எனக்காக ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரோ, ஹலோ பிரதர், உங்க முகத்தையும் ஆண்டவர் அடிக்கடி என்னை காட்டினாரு, எதுக்குன்னு தெரியல, இதுக்காது அப்படின்னு கேட்டார்னா அவன் தூக்கி விடுற மாதிரி இருக்கும். நம்ம ஆனால் அநேக நேரங்களில் இவைகளை மறந்து விடுகிறோம். வசனத்துக்கு ஒப்பு கொடுத்த ஒரு கூட்டத்தோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். We must be very, very careful. Did I share my love to somebody today? இன்றைக்கு வந்த யாருக்காயிலும் அன்பை நான் பகிர்ந்தளித்திருக்கிறேனா என்கிற ஒரு கேள்வி உண்டாகுமானால், பாஸ்டர் சொன்னது போல, என் உறவினர்கள் இன்னும் வரவில்லையே, என் பக்கத்து வீட்டுக்காரர் இன்னும் வரவில்லையே, என்னுடைய தெருவில் இருக்கிறவர்கள் இன்னும் வரவில்லை என்கிற ஒரு ஏக்கம் உங்களை பற்றி பிடித்து தான் ஆகும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.